ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் ஆடி சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப அழகான கலெக்ஷனில் இருக்குது. நம்ம வியூவர்ஸே சொல்லியிருப்பாங்க, கமெண்ட்ஸில் போட்டிருந்தாங்க, பார்த்துருப்பீங்க. ரொம்ப அழகான கலெக்ஷனில் இருந்துச்சு. நிறைய பேர் சாரி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிச்ச மாதிரி இருக்கும். ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா பூனம் சாரி தான். இது பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது. இதில் இருக்கிறது எல்லாமே த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் முடிய இருக்கும். ஆனால் இது கூட பார்த்தீங்கன்னா நம்ம மாதிரி பார்க்க போகிறவங்க காட்டன் சாரிலாம் தூக்கி உள்ளே எடுத்து போட்டுட்டு போயிருப்பாங்க. எடுத்து பார்த்து அங்கே தொங்க விட்டுறது இங்கே தொங்க விட்டுட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி கலெக்ஷன் கூட இடைக்கிடைக்கு இருக்கும். நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். எப்பயும் சொல்ல மாதிரி தான் நம்ம வாங்குற காட்டில் ரேட் கம்மியான சாரி இருக்குது. இதெல்லாம் பாருங்களேன், இந்த எல்லோ கலர்லாம் இது காட்டன் சாரி தான். த்ரீ ஹண்ட்ரட் தான் போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி பாருங்க, இதுவும் காட்டன் சாரி இடைக்கிடைக்கு இருக்கும். இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் இருக்குது. இது எல்லாமே பூனம் சாரி கூட போட்டிருக்க சாரி தான். உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ரேஞ்சிலேருந்து இருக்கும். அந்த இது இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். இதெல்லாம் த்ரீ ஹண்ட்ரட் ரேஞ்சில் வருது. அழகாக இருக்கும். கலர் நல்லா கலர் கலராக இருந்துச்சு. பார்த்தா உங்களுக்கே தெரியும். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஸ்பீடாக எடுத்துகிட்டு நான் டக்கு டக்குன்னு டைம் ஆகும் சரி எடுத்துகிட்டு பரட்டாச்சு நாங்கள். இப்போ பார்க்குற பூனம் சாரி பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட்லேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் ஃபோர் ஃபிஃப்டி முடிய இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு தெரியும். அண்ட் எல்லா சாரியுமே பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸோடு இருக்கும். பைப்பிங் மாடல் இதெல்லாம் இருக்கும். இந்த ப்ளூ பிங்கில் நிறைய வீடியோவில் போட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய கலர் காம்பினேஷன் இருந்துச்சு. இப்போ ரெண்டு தான் இருக்குது. இது போகிற இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் எல்லாருமே கட்டி வந்திருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. இதில் வந்து காட்டன் சாரி கலெக்ஷன் வந்துருந்துச்சு. ஆனால் பூனம் சாரி கலெக்ஷன் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குங்க. எல்லாம் பட்ஜெட்டில் வர மாதிரியாக இருக்கும். ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆடிக்கு போனீங்கன்னா நீங்கள் அள்ளிட்டு வந்துடுவீங்க. அவ்வளோ அழகான கலெக்ஷன் இருக்குது. கண்டிப்பாக நம்ம எப்பயும் சொல்லதான், தீபாவளினாலும் திருவிழானாலும் பொங்கல்னாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் ஆடினாலும் நம்ம வாங்கக்கூடிய ஒரே ஷாப்பு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமது தான். நம்ம அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப இங்கே மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஒரு ரேட்டு கம்மியாக இருக்கும். எவ்வளோ கலர் பூ பார்த்தீங்களா? கலர் கலராக கலர் கலராக இருக்குது. இதில் எனி கலர் ஏதாச்சும் ஒரு கலர் நீங்கள் ப்ளவுஸ் போட்டுக்கலாம். ஒரு ஒரு சாரியில் மல்டி கலராக இருக்குது. உங்ககிட்ட என்ன கலர் நல்லா ப்ளவுஸ் எடுப்பாக தெரிற மாதிரி இருக்கும், அந்த கலர் எடுத்து நீங்கள் போட்டுக்கலாம். ப்ளவுஸ் கூட ஸ்டிச் பண்ண வேணாம். ஒரு ரெண்டு பக்கம் முந்தி அடிக்கணும் பூனம் சரியில். ஆனால் இப்போ இருக்கிறதெல்லாம் பாருங்கள், இந்த மாதிரி பார்டர் வச்சு பைப்பிங் வச்சு தான் வரும். இப்போ பார்க்குற க்ரீன் கலர் ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இரநூத்தி பத்தொம்போது ரூபா அது. ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சுங்க. அவ்வளோ சாஃப்ட்டு போனோம். கையில் வச்சு பார்க்கதே தெரியல. பஞ்சு பஞ்சாக அந்த கூலிங்காக இருந்துச்சுன்னா அந்த மாதிரி இருந்துச்சு. ரொம்ப பஞ்சு பஞ்சு வச்சு அந்த க்ரீனே அழகான க்ரீன் பாருங்கள். நான் கூட வச்சு பார்த்தேன், நான் கூட அழகாக தெரியும் பார்த்தீங்களா? அப்படி ஒரு கலரு. நான் மேக்ஸிமம் க்ரீன் தான் எடுப்பேன். இது இப்போ எடிட்டிங் பண்ணுறப்போது எனக்கே தெரியுது, இல்லாட்டி நான் எடுத்துகிட்டு வந்திருப்பேன் அந்த க்ரீனை. இது நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து டூ தேர்ட்டி சிக்ஸ் ராஜந்தா ப்ளூ கலரில் இருக்குது. இந்த இந்த சேலை இருக்குது பார்த்தீங்களா? கிரேப்ஸ் கிரேப் சாரின்னு சொல்லுவோம்ல, கிரேப்பில் இது நம்ம அயன் பண்ணாமல் கட்டும் பார்த்தீங்களா? அந்த சாரி மாதிரி தான். இப்போ ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குது. அப்படியே தொட்டோன்னு வச்சுங்களேன், மெது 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 சொல்லிட்டு இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. மார்பிள் சாரி மாதிரி இருக்குது. நல்லா இருந்துச்சு பார்க்கவேவும்.
இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு மோனோ காட்டன் சாரி தான் பார்க்குறீங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரடு ஃபைவ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. இங்கே அடுக்கி வச்சுருப்பாங்க, அதெல்லாம் ஹேங் பண்ணி விட்டுருக்காங்க. மேலே பார்த்தா எல்லாம் ஹேங் பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க சாரி, சூப்பராக இருக்கும். அண்ட் கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா வேறு லெவல்னு சொல்லலாம். அண்ட் வித் ப்ளவுஸோடே இருக்கும். இதெல்லாம் ஆடிக்கு வந்தது. இப்போ பார்த்தா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ ஆடி கலெக்ஷன் வந்து குவிஞ்சு கிடக்கு பார்த்தீங்களா, அவ்வளோ குவிஞ்சு கிடக்கு. இங்கே எனக்கு சாரி பார்த்தீங்க வச்சிங்களே, ரொம்ப காட்டன் சாரி, ரொம்ப அழகான சாரீஸ். இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு கரிஸ்மா வாயில் சேலைகள்னு சொல்லுவாங்க. Five hundred to nine hundred போட்டிருக்காங்க. ஆனால் எப்போ வந்தாலும் இந்த செக்ஷனில் மட்டும் எனக்கு என்னமோ ஆடி ஆடியோ ஆஃபர் எந்த ஆஃபர் வந்தாலும் இந்த ரேட்டு வந்து எப்போயுமே இவ்வளோ ரேட்டு தான் இருக்குது. ஃபைவ் ஹண்ட்ரட் அபோவ் தான் இருக்குது. ஏன்னு எனக்கே தெரியல, அவ்வளோ ரேட் அதிகமாக இருக்குது இந்த சாரீ. இந்த கரிஸ்மான்ற பேருக்காண்டி மட்டும் விலை அதிகமாக வச்சுருக்கான்னு தெரில. இந்த மாதிரி காட்டன் சாரீ நிறைய பேர் ஆனால் ஏஜ் ஆனவங்களாம் வந்து விரும்பி வாங்குறாங்க. அது மட்டும் எனக்கு தெரியும், பார்த்துருக்கேன். அவங்க வந்து இந்த செக்ஷனில் நிறைய நிற்பாங்க. அவங்க கட்டமாக இருக்கும்னு நினைக்கிற ஒரு வேளை இந்த சேலை அந்த மாதிரி சாரீ கலெக்ஷன் தான் இது. ஆனால் சூப்பர் சூப்பர் டிசைன் கலர் காம்பினேஷன்லாம் பார்த்து வச்சுக்கல வேறு லெவலில் இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா குபேரம் பட்டு தான். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் முடிய இருக்குங்க. இது நிறைய வீடியோவில் குபேர பட்டு நிறைய போட்டுட்டோம் நம்ம. இந்த ஒரு சும்மா ஒரு வியூ காட்டுறேன் பார்த்துங்க. நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா கம்யூனிட்டி போஸ்ட் பார்த்தாலே தெரியும் எவ்வளோ குபேரம் பட்டு போட்டிருக்குன்னு சொல்லிட்டு. ஃபுல்லாக ஹேங் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். நிறைய கலெக்ஷன் இருக்குது. இது வந்து ஆஃபர்னாலும் சரி, இது அதை காட்டிலும் கம்மியாக ஆஃபர்லேயே இந்த ரேட்டுனா பாருங்கள். இப்போ எவ்வளோ விலை அதிகமாக இருந்திருக்கு சொல்லி இந்த குபேரம் பட்டு அதுதான் அங்கே தொங்க விட்டுருந்தது எல்லாமேவும். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ட் சில்க் தான். ஆல்ரெடி நிறைய வீடியோவில் போட்டிருக்கேன். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட்லேருந்து டூ தௌசண்ட் போட்டிருக்காங்க. ஆனால் எயிட் ஹண்ட்ரட் எயிட் ஃபிஃப்டிலேருந்து இருக்குங்க. நல்ல நல்ல கலர்லாம் இருக்குது. முதல்ல காட்டில் இப்போ நிறைய கலர்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டில் ஒரு நாலு கலரு, அந்த க்ரீன், பிங்க்கு, ப்ளூ, இது கிளி பச்சை, இந்த பேரட் க்ரீன், டார்க் க்ரீன் இந்த மாதிரி தான் வரும். அது இப்போ கலெக்ஷன் வந்து நிறையா இருக்குது. ஆனால் போட்டுக்கிறது ஆயிரத்தி நூறுலேருந்து ரெண்டாயிரம் முடிய போட்டிருக்காங்க. உங்களுக்கு எண்ணூறுரூவாலேருந்தே இருக்குங்க. எண்ணூறு எழுநூற்றம்பதில் கூட இருக்குது. நானும் நிறைய எடுத்திருக்கேன் இந்த செக்ஷனில். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அபர்ணா பட்டு. அபர்ணா பட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்க தௌசண்ட் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் முடிய இருக்குது. ஆல்ரெடி கம்மியாக இருக்க ரேட்டு பட்டு சாரி ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருக்கோம், பார்க்காம போய் பாருங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ குவிஞ்சு கிடக்கு பார்த்தீங்களா. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். பார்த்தா உங்களுக்கே தெரியுது. அவ்வளோ அழகான கலர் காம்பினேஷன் நிறையா இருக்குது அபர்ணா பட்டு சேரீலாம். நம்ம ஆடிக்கு போயிட்டு ஒரே சேலையெல்லாம் ஆடி குவியல் அள்ளிட்டு வந்துருங்க போய். அவ்வளோ கலெக்ஷன் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா எனக்கு ப்ளேலிஸ்ட்டு செக் பண்ணி பாருங்கள். நிறைய சாரி கலெக்ஷன் போட்டிருக்கேன். நிறைய பேர் கமெண்ட்ஸில் போட்டுட்ருக்கீங்க. நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். இந்த க்ரீன் டார்க் க்ரீன் காட்டின சாரி ஆல்ரெடி நான் வீடியோவில் போட்டுட்டேன். உங்களுக்கு நான் பார்க்காதக்காண்டி போடுறேன். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னாக்க நூற்றி ஐம்பது ரூபா தாங்க.
ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீனில் வந்துடுது உங்களுக்கு. இதுக்கு ப்ளவுஸ் நீங்கள் வந்து எனி கலர் போடலாம். இந்த க்ரீன் கலரில் ப்ளவுஸ், பாசி பயிர் பச்சைங்க, இந்த பச்சை அதே பச்சை கீழே. நான் சரி இது ஒன்ஸ் நம்ம ரீல்ஸ் போடுறதுக்காச்சும் யூஸ் ஆகும் சரி, நான் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு எடுத்த ரீல்ஸ் ஆச்சு போட்டுக்கலான்ட்டு. இதில் green colour, yellow colour, red colour. நம்ம ரெட்டு எல்லோ, ரெட்டு கலர் நல்லாயிருக்கும் ப்ளவுஸு, எல்லோ கலர் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ப்ளவுஸ் போட்டுக்கலாம். இந்த சாரீக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நூற்றி ஐம்பது ரூபா சொன்னால் நம்புவீங்களா? ஆல்ரெடி பார்த்தவங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு இங்கே அடுக்கி வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா டசர் சில்க் தான். ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் எயிட்டி எயிட்லேருந்து எயிட் ஹண்ட்ரட் முடியும் இருக்குது. நானூற்றி எண்பத்தெட்டு ரூபாலேருந்து எண்ணூறுரூவா முடியும். பாருங்கள், ஒரே கலரில் நிறைய இருக்குது, ஒரே யூனிஃபார்மாக இருக்குது. நெக்ஸ்ட் இதெல்லாம் மோனோ காட்டன் தொங்க விட்றது எல்லாமே அந்த தான் ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். அந்த மாதிரி கலெக்ஷன் நிறைய இருக்குது. மோனோ காட்டன் சாரியெல்லாம் வேறு லெவல்ஸ்லலாம். அண்டு கலர் காம்பினேஷன் எடுத்தாலும் சரி, நீங்கள் கட்டிட்டு போகிறதுக்கு நீட்டாக நீட்டாக இருக்கும்னா அழகாக இருக்கும் பார்த்தா, நல்லா அந்த பார்டர் இருக்கும் சாரிக்கும். நெக்ஸ்ட் இப்போ பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் டபுள் கலரில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி ரெண்டு. அங்கே பார்க்குற சாஃப்ட் சில்க் வேறு, அது வந்து பார்த்தீங்கன்னாக்கு வேறு மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இப்போ பட்டு மாதிரி வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா சைனிங்காக இருக்கும். இந்த சாஃப்ட் சில்க்குனா சில்க் எப்படி இருக்கும், சில்க் சரி அந்த மாதிரியேவும் இந்த சாஃப்ட் சில்க் இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸோடு வரும். ஆனால் ரேட்டு பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி ரெண்டு ரூபா. இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது. டபுள் கலர்ஸ்னால இதெல்லாம் கட்டினா விழு விழுன்னு இருக்கும். நீங்கள் இதெல்லாம் வந்து பின் வச்சு குத்த வேணாம், அப்படியே நீங்கள் ஃப்ளோட்டின் விட்டே நீங்கள் குத்திக்கலாம். பின் வச்சு இன்னும் கட்டையை குட்டையாக காட்டும். ஆனால் நம்ம பின் வச்சு குத்திட்டாலே போதும், நல்லா அழகாக இருக்கும். அந்த மாதிரி கட்டிக்கிற வேண்டியதான். அந்த சாரியில் ப்ளவுஸ் வரனால எல்லாத்துக்குமே இந்த சைஸ் கரெக்டாக இருக்கும். அந்த ப்ளவுஸ் நல்லா டார்க் கலர் ஸ்டிச் பண்ணி போட்டோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த சாரீ கூட அந்த ப்ளவுஸ் நல்லா சூப்பராக சூட்டாக மாதிரி அந்த கலர் காம்பினேஷன் அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க இந்த சாஃப்ட் சில்க்குக்கெல்லாம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி மோனோ காட்டன் எவ்வளோ அழகாக தொங்குன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குல்ல. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குல்ல. இந்த மாதிரி நிறைய சாரி கலெக்ஷன் போட்டிருக்கேன், ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி சாரி கலெக்ஷன் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோன்னா எப்பயும் சொல்கிறதா மறக்காமல் ஒரே தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.